இறுதியாக ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் பேசினதை சொல்லியே ஆகணும். அவர் வந்து எனது தமிழ் குடும்பமே அப்படின்லாம் கூப்பிட்டுருக்காரு. அது என்னன்னு புரியல நமக்கு. ஏன்னா குடும்பத்தில் ஒருத்தர் அப்படின்னா எல்லாரையும் ஒன்று சமமாக நடத்துவோம், குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் ஓடோடி வந்து உதவுவோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தமிழகத்தை வந்து தொடர்ந்து எல்லா விஷயங்கள்லையும் வஞ்சிக்கிறீங்க. வரி வருவாய் கொடுப்பதில், தமிழகத்திற்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை கொடுப்பதில் எல்லாத்துலேயுமே பாகுபாடு. BJP ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்குறீங்க, உங்களை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை நீங்கள் வந்து நல்லா வச்சு நசுக்கிறீங்க, நீங்கள் வந்து பின்னுக்கு தள்ளுறீங்க, ஏறி மிதிக்கிறீங்க. அதை வந்து தமிழகத்துக்கு நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க. அப்போ தமிழ் குடும்பமேன்னு பேசுகிறதும், இங்கேருந்து தான் நாங்கள் செங்கோலை கொண்டு போய் அங்கே வச்சோம் அப்படிங்கிறதும், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே ஒரு 10 ஓட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் பேசுகிறீங்க. அதனால் நீங்கள் வந்து வேண்டுமென்றால் தமிழ் குடும்பமே அப்படின்னு சொல்லுவது, வேண்டாம் என்றால் தமிழகத்தை மிதிப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த விதமான பாலிடிக்ஸுங்கிறத கேட்குறவங்க நிச்சயமாக யோசிச்சு பார்க்கணும். அதில் வந்து இந்த வெள்ளம், மழை, புயல் காரணமாக தமிழகத்தில் பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த துயரமான நேரத்தில் அவர்களோடு ஒன்றிய அரசு சேர்ந்து நிற்கிறது அப்படின்னு ஒரு வசனத்தை நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. நாங்கள் வந்து முடிந்தவரை மாநில அரசாங்கத்துக்கு எல்லா விதமான ஆதரவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு 21,000 கோடி வேணும் நிவாரணம் அப்படின்னு தமிழக அரசு கேட்டதில் நீங்கள் வந்து ஒரு 10% கூட கொடுக்கல. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இங்கே வந்து போடு போடுன்னு போட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து முதல்ல பாதிக்கப்பட்ட பகுதிகளை சுற்றி பார்த்துட்டு ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை நடத்தியிருந்தா கூட பரவாயில்ல, போகிறதுக்கு முன்னாலேயே ஒரு பத்திரிகையாளர் கூட்டம், தமிழக அரசு வந்து எப்படியெல்லாம் இதை வந்து ஒழுங்காக டீல் பண்ணலை அப்படின்னு சொல்லி தமிழக அரசின் மீது ஒரு குற்றப்பட்டியல் தாக்கல். அப்போ இது வந்து முழுக்க முழுக்க மக்களுடைய பாதிப்புக்குள்ள நின்று அரசியல் செய்கிற மிக மிக கேவலமான விஷயம். அதைத்தான் வந்து நிதியமைச்சர் செஞ்சாங்க. அதுக்கு ஏத்தாப்புல தான் நீங்கள் வந்து நீங்களும் பேசுறீங்க. என்ன நீங்கள் தமிழக அரசோடு கூட நிற்கிறீங்க அல்லது பாதிக்கப்பட்ட மக்களோட கூட நிற்கிறீங்க? என்ன பண்ணீங்க? நீங்கள் வந்து விசிட் பண்ணீங்களா பாதிக்கப்பட்ட பகுதிகளை? நிவாரணம் கேட்டதை நீங்கள் கொடுத்தீங்களா? இன்னும் சொல்ல போனால் தமிழக அரசு நிறையா பதில் சொல்லியிருக்கு. 2015 அந்த பேரிடர் தொடங்கியதிலிருந்து இப்போ வரைக்கும் கேட்ட தொகையில் ஒன்றிய அரசு கொடுத்திருப்பது 5% தான் அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கு. அதில் நிர்மலா சீதாராமன் சொல்லும்போது கூட நாங்கள் வந்து மாநில அரசுக்கு 900 கோடி இப்போ 2 தவணையாக கொடுத்தோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கும் தமிழக அரசு பதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து இயல்பாக எல்லா மாநிலங்களுக்கும் மாநில பேரிடர் நிதிக்காக மத்தியிலிருந்து கொடுக்கக்கூடிய தொகை. ஆனால் இப்படி ஒரு மிகப்பெரிய பேரிடர் வரும்போது நீங்கள் கூடுதலாக கொடுக்கணுமா வேண்டாமா, அதைத்தான் வந்து தமிழக அரசு கேட்குது, தமிழக மக்கள் கேட்குறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு வழக்கமாக ரொட்டீனாக கொடுக்கக்கூடிய தொகையை நாங்கள் ஏதோ வாரி வழங்கிட்டோம் வாரி வழங்கிட்டோம் அப்படின்னு நிதியமைச்சர் பேசுவதும், Modi அவர்கள் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவதும் உண்மையிலேயே வந்து உண்மைக்கு புறம்பான விஷயம். அதனால் மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை செய்வது கருணை அல்ல கடமை அப்படிங்கிறத ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அறிக்கையின் மூலமாக சுட்டி காட்டியிருக்கு. அதனால் சகல அதிகாரங்களையும் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு வேண்டாத மாநிலங்களை எல்லாம் வந்து மிதிப்பது அப்படிங்கிறது மிக மோசமான அரசியல்ங்கிறத நாங்கள் சுட்டி காட்டுறோம். அதனால் நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலை மனசில் வச்சு தான் தமிழ் குடும்பமே செங்கோல்லாம் பேசியிருக்கீங்க. உண்மைக்கு புறம்பான பல விஷயங்களை பிரதமர் சொல்லி இருப்பது உண்மையிலேயே வேதனையான விஷயம். ஆனால் தமிழக மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருப்பார்கள், கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். இந்த வருடம் நடக்கக்கூடிய தேர்தலில் மிகச்சரியான பதிலை தமிழக மக்கள் உங்களுக்கு அளிப்பார்கள் அப்படிங்கிறத நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.